Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். எப்பவுமே யாராவது ஒருத்தங்க வேலை இல்லாம சும்மா இருந்தாங்கன்னா, பட்டு நீ ஒரு சேனல் ஆரம்பிக்க வேண்டியதானே, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு நீ சம்பாதிக்க வேண்டியதானே அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அந்த சிஇஓ இருக்கார் தெரியுமா, அவருக்கே மாசம் மூணு கோடி ரூபாய் தான் சம்பளம். ஆனா அப்படி யூடியூப்ல ஒரு சேனலை நடத்துறது தான் மிஸ்டர் பீஸ்ட்ன்ற ஒருத்தர், அவருக்கு மாசம் ஐம்பது கோடி ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு தான் பெரிய ஷாக்கா இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாவே சொல்ல போனோம்னா கிரியேட்டர்ஸ் கிரியேட் பண்ணி விட்டுருவாங்க. ஆனா அல்ட்ரா கிரியேட்டர்ஸ் எப்படி கிரியேட் பண்ணதை வச்சு பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட வரிசையில கண்டிப்பா இவர் அல்ட்ரா கிரியேட்டரா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். மாசம் மாசம் அதுல ஏர்ன் பண்றது மட்டும் இல்லாம அதை வச்சே பல கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லும் போது கேட்க கொஞ்சம் ஸ்டொமக் பர்னிங்கா இருக்கும். பொதுவா நம்ம ஹியூமன்ஸ் எல்லாம் இருக்கோம் இல்லையா, நம்ம எல்லாருக்குமே பதினெட்டு வயசு வரைக்கும் வளர்ச்சி இருக்கு. அந்த வளர்ச்சின்னு பார்த்தோம்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கேட்டகரியில அவங்களுடைய சாப்பாடுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய போன் டென்சிட்டி மாறி அந்த ஹைட்டை கொண்டு வந்து கொடுக்கும். அதனால தான் ஒரு சில பேர் பனை மரத்துல பாதி இருப்பாங்க, தொங்குனாலும் ஹைட் ஆவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உண்மைதான். இந்த ஜம்ப் பண்றது, தொங்குறது, இது எல்லாத்துலயும் ஹைட் ஆவாங்க. ஆனா எப்படி இந்த பதினெட்டு வயசு வரைக்கும் வளர்றாங்களோ அதே மாதிரி அவங்களுடைய அறுபது வயசுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய ஸ்பைன் எல்லாம் ஷ்ரிங்க் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கம்ப்ரஸ் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. போன் டென்சிட்டியும் குறைய ஆரம்பிக்கும். அதனால ஹியூமன்ஸ்க்கு வயசானதுக்கு அப்புறமா டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் அளவுக்கு ஹைட்டு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க அவங்களுடைய யூஸ்வல் ஹைட்ல இருந்து. இது கொஞ்சம் கேட்கும் போது சர்ப்ரைசிங்காக தான் இருக்கும், பட் இருந்தாலும் அதுதான் உண்மை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கூன் போட ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க ஸ்பைன்ல அப்படியே வளைய ஆரம்பிச்சிரும். டிஃபால்ட்டா அவங்க வயசானதுக்கு அப்புறம் அப்படியே இருப்பாங்க. ஆனா அந்த டைம்ல போனை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக சாப்பிட்டவங்க எல்லாம் வளைய மாட்டாங்க, பட் ஹைட்டு மட்டும் கொஞ்சம் கம்மியா இருப்பாங்க. லைட்டை முதல் முதல்ல கண்டுபிடிக்கும் போது அந்த லைட்டுடைய லைஃப் ஸ்பேன் எவ்வளவு தெரியுமா இருந்துச்சு? ஒருத்தருடைய ஆயுசுக்கும் ஒரு லைட் எரியும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு பல்பை மாட்டி விட்டா நூறு வருஷம் ரெண்டு தலைமுறை வர வரைக்கும் அந்த பல்ப் எரியுன்ற மாதிரி தான் அதோடைய ஆயுசு இருந்துச்சு. ஆனா இது இப்படியே தொடர்ச்சியா இருந்ததுனால இதை பிஸ்னஸாக ட்ரை பண்ண, பேட்டர்ன் வாங்கி பிஸ்னஸாக ட்ரை பண்ண எல்லா கம்பெனிஸும் என்னப்பா இது நமக்கு லாஸ் ஆயிரும் போலயே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி அதோடைய லைஃப் ஸ்பேனை குறைச்சிட்டாங்க. இனிஷியலாக அவங்க ஸ்டார்ட் பண்ணது ஆயிரம் மணி நேரம் குறைக்கணும் அப்படின்றது தான். ஸோ அது வரைக்கும் பார்த்தோம்னா இப்பெல்லாம் பல்பை போட்டால் பட்டுன்லாம் பியூஸ் போகுது. அப்போ எந்த அளவுக்கு குறைச்சிருப்பாங்க குவாலிட்டின்னு பார்த்துக்கோங்க. பொதுவாக ஸ்மோக் பண்ணுறவங்களுக்காக ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, ஒவ்வொரு சிகரெட் எடுக்கும் போதும் அவங்களுடைய வாழ்க்கையில டுவெல் டுவெல் மினிட்ஸ் அவங்க குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லி. அப்படி சிகரெட்டுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா இப்போ அது அப்படியே டோட்டலா மாறி சோடா மாதிரியான பேக்டு ட்ரிங்க்ஸுக்குமே வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் நம்ம குடிக்கிறதுனாலயே நம்மளுடைய லைஃப்ல இருந்து நம்ம டுவெல் மினிட்ஸை மைனஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஸ்மோக்கிங் அது பெரிய தப்புன்னு வெளியே போய் சொல்லலாம், சோடா குடிக்கிறதுலாம் தப்புன்னு சொன்னா என்னதான் நினைப்பாங்க? சைனால இப்போ வரைக்கும் ஒரு சில வில்லேஜஸ்ல ஃபுட் பைண்டிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இது என்ன அப்படின்னா எப்பவுமே அவங்க வளரும் போதும் குட்டி ஷூவை மட்டுமே தான் போட்டிருப்பாங்க. இதனால அவங்களுடைய காலில் முழு வளர்ச்சி இருக்காது, வளரக்கூடிய கால் கூட அப்படியே சுருங்கியே இருக்கும். அப்படின்றதுக்காக காலங்காலமா இப்போ வரைக்கும் ஒரு கல்ச்சராகவே சைனால இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னு கேட்டா, விமென்ஸ் எங்கேயும் வெளியே ஓடிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த விஷயத்த பண்றாங்களாம். குறிப்பா சொல்ல போனா ஃபினான்ஷியலி அவங்க தான் இந்த யானை கட்டுறது, இல்லை உட்கார்ந்த இடத்துலயே வேலை பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணி வீட்டுக்கு சம்பாதிக்கணும். அப்போ இவங்க வெளியே போயிட்டாங்கன்னா அதை சம்பாதிக்க முடியாது அப்படின்றதுக்காக இதை கொண்டு வந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் ட்ரெடிஷ்னல் கல்ச்சரா எல்லாருமே இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க பிறக்கக்கூடிய எல்லா பெண் குழந்தைங்களுக்கும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இது அவங்க கல்ச்சரா பார்க்கறதுனால பெரிய அளவில் அவங்களுக்கு தப்பாவும் தோணலை. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.